வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நவீன இந்தியால ஒரு பெரிய சமூகம் ஏன் தங்களை ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களா நினைக்கிறாங்க? இந்த கேள்வியை எழுப்புற ஒரு மூலத்தை நாம ஆழமா அலச போறோம். இந்தியால கிட்டத்தட்ட 120 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய நம்பர்னு யோசிச்சு பாருங்க. இந்த மூலம் சொல்ற மாதிரி இந்த சமூகம் பல நூறு வருஷமா இந்தியாவோட ஒரு பகுதியா இருந்திருக்கு. நம்ம சுதந்திர போராட்டத்துல கூட ஒரு முக்கியமான பங்கு ஆத்திருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய மக்கள் தொகை இருக்கிற ஒரு சமூகம் எதுக்காக தங்களை ரொம்ப பாதுகாப்பு இல்லாதவங்களா, ஒரு மாதிரி முற்றுகைக்குள்ளான மாதிரி ஃபீல் பண்ணணும்? இதுதான் இந்த மூலத்தோட மையமான கேள்வி. வாங்க, இதுக்கு என்ன பதில் கிடைக்குதுன்னு நம்ம சேர்ந்து தேடலாம்.
இந்த மாதிரி ஒரு உணர்வு வர்றதுக்கு காரணம் தொடர்ச்சியா வர்ற அரசியல், சட்ட ரீதியான சவால்கள் தான்னு இந்த மூலம் சொல்லுது. இங்க பாருங்க, கடந்த சில வருஷங்கள்ல நடந்த சில முக்கியமான சம்பவங்களை. 2017ல பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடைன்னு ஆரம்பிச்சு, அதே வருஷம் ரோஹிங்கியா அகதிகள் பிரச்சனை, அப்புறம் 2019ல பாத்தீங்கன்னா காஷ்மீர் சிறப்பந்தஸ்து ரத்து, பாபர் மசூதி தீர்ப்பு, கடைசியா குடியுரிமை திருத்தச் சட்டம். இப்படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்ததுனால இந்த சமூகம் ஒரு நிரந்தரமான பதட்டத்திலேயே இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு.
இப்படி அடுத்தடுத்து பிரச்சனைகள் வர்றதால இந்த சமூகம் எப்பவுமே போராட்டங்கள், விவாதங்கள்னு ஒரு சுழற்சிக்குள்ளேயே மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. குறிப்பா இதுல ஒரு சட்டத்தை மட்டும் மையமா வச்சு அவரோட வாதத்தை ரொம்ப ஆழமா முன்வைக்கிறாரு.
சரி வாங்க, அந்த சர்ச்சைக்குரிய குடியுரிமை திருத்தச் சட்டம், அதாவது CAA பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது, அதை எப்படி பாக்குதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
1955ல இருந்த குடியுரிமை சட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்தியால பிறந்தவங்களுக்கோ இல்ல 11 வருஷத்துக்கு மேல இங்க தங்கி இருந்தவங்களுக்கோ குடியுரிமை கிடைக்கும். சிம்பிள். ஆனா 2019ல வந்த திருத்தம் என்ன பண்ணுச்சுன்னா, சில குறிப்பிட்ட சமூகங்களுக்கு மட்டும் வெறும் 6 வருஷத்திலே குடியுரிமை கிடைக்கிறத ஈஸியா ஆக்குச்சு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்க்கலாம். இந்த புது சட்டத்தின்படி பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர்ற இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் குடியுரிமை உண்டு. ஆனா இந்த லிஸ்ட்ல முஸ்லிம்கள் மட்டும் இல்ல. இதுதான் ஆசிரியரோட மிக முக்கியமான விமர்சனமாவே இருக்கு. இதே மாதிரி தாங்க இலங்கை தமிழர்களையும் இந்த சட்டத்துல சேர்க்கலன்னு ஆசிரியர் சுட்டி காட்டுறாரு. அப்போ பாதிக்கப்பட்டவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாருங்க. இவ்வளவு வருஷம் கழிச்சும் எங்களுக்கு குடியுரிமை இல்லனா எங்களை ஒரு கப்பல்ல ஏத்தி கடல்ல தள்ளி விட்டுடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒரு வரியே அவங்களோட விரக்தியோட ஆழத்தை நமக்கு காட்டுது. அப்போ ஆசிரியரோட பார்வையில இது வெறும் ஒரு சட்ட பிரச்சனை கிடையாது. இது நம்ம நாட்டோட மதச்சார்பற்ற கொள்கைக்கே சவால் விடுற ஒரு பெரிய விஷயம். இதுவரைக்கும் நாம அரசியல், சட்டம்னு வெளியில இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம் இல்லையா? ஆனா இந்த மூலம் இதோட நிறுத்தல. இங்கிருந்து ஒரு செம ட்விஸ்ட் எடுக்குது. பிரச்சனைக்கான காரணத்தை வெளியில தேடாம உள்ள, அதாவது ஆன்மீகத்துல தேட ஆரம்பிக்குது.
இங்க பாருங்க, குர்ஆன்ல இருந்து ஒரு வசனத்தை ஆசிரியர் மேற்கோள் காட்டுறாரு. தைரியத்தை இழக்காதீங்க, கவலைப்படாதீங்க, நீங்க உண்மையா நம்புனா நீங்க தான் உயர்ந்தவங்களா இருப்பீங்க. இந்த வசனம் நம்பிக்கையாளர்களுக்கு வெற்றியும் மேன்மையும் நிச்சயம்னு வாக்குறுதி கொடுக்குது.
ஒரு பக்கம் இறைவனே வெற்றி நிச்சயம்னு சொல்றாரு, ஆனா இன்னொரு பக்கம் நிஜ வாழ்க்கையில தொடர்ச்சியா தோல்விகளை சந்திக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த முரண்பாடு தான் நம்மள இந்த பகுப்பாய்வோட அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இந்த கேள்விக்கு பதில ஆசிரியர் இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல தேடல. அதுக்கு பதிலா 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனத்துல தேடுறாரு. வெளியில இருக்கிற பலவீனத்துக்கு காரணம் உள்ளதான் இருக்குன்னு அது சொல்லுதாம்.
இந்த மூலம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு நபிமொழியை முன்ன வைக்குது. அந்த நபிமொழி இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம் சமூகத்தோட நிலைமைய அப்பவே கணிச்சு சொல்லிட்டதா ஆசிரியர் நம்புறாரு.
நீங்க எண்ணிக்கையில ரொம்ப அதிகமா இருப்பீங்க, ஆனா வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நொர மாதிரி தான் இருப்பீங்கன்னு அந்த நபிமொழி சொல்லுது. என்ன ஒரு பவர்ஃபுல்லான உருவகம் பாருங்க. அதாவது கூட்டம் பெருசா இருந்தாலும் அதுக்கு எந்த ஒரு சக்தியோ மதிப்போ இருக்காதுன்னு அர்த்தம்.
இந்த பலவீனத்துக்கு பேரு தான் வஹ்ன். இது ஒரு ஆன்மீக நோய்னு இந்த மூலம் சொல்லுது. இதுக்கு ரெண்டு முக்கியமான அறிகுறி இருக்கு. ஒன்னு, இந்த உலக வாழ்க்கை மேல இருக்கிற அதீத அன்பு. இன்னொன்னு, சாவ பார்த்தாலே வர்ற பயம்.
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு காலத்துல மத்தவங்க முஸ்லிம்களை பார்த்து பயந்தாங்களாம், ஆனா இன்னைக்கு நாம அவங்கள பார்த்து நடுங்குறோம்னு ஆசிரியர் சொல்றாரு. இந்த நிலைமை தலைகீழா மாறினதுக்கு காரணம் அந்த வஹ்ங்கிற நோய்தான்னு அவர் வாதிடுறாரு.
சரி, பிரச்சனைய பத்தி பார்த்தாச்சு. இது ஒரு அரசியல் தீர்வோட முடியல. அதுக்கு பதிலா இந்த ஆன்மீக நோய்க்கான தீர்வையும் இந்த மூலம் முன்வைக்குது. அப்போ அந்த வஹன்கிற நோய்க்கு மருந்து என்ன? நீங்க வாழ்க்கையை எவ்ளோ நேசிக்கிறீங்களோ அவ்ளோ மரணத்தை நேசிக்கிற ஒரு படையோட நான் வந்திருக்கேன்னு தளபதி காலித் இப்னு வலீத் சொன்னதா ஒரு மேற்கோள் ஆசிரியர் காட்டுறாரு. அதாவது மரண பயத்தை ஜெயிக்கிறது தான் உண்மையான பலம்னு இது உணர்த்துது. அப்போ நம்மளோட மிகப்பெரிய பலவீனம் வெளியிலிருந்து வர்ற அழுத்தமா இல்ல நமக்குள்ளேயே நடக்கிற சிதைவா? இந்த கேள்வியை நம்ம முன்னாடி வச்சு இந்த மூலம் நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. வெளியில இருக்கிறவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு நமக்குள்ள நாம பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.